ஓம் செல்வ கணபதியே சரணம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் குரு பார்வை முக்கியம். நாலு ஆறு எட்டு இந்த ஸ்தானங்கள் மீது குரு பார்வை. நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் கேது. இதுவரை அதாவது கேது கெடுப்பான், ராகு கொடுப்பான். கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலவிதமான சங்கடங்கள் பல வயதில் உள்ளவர்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்திருப்பார். ஆனால் குரு பார்வை முக்கியம். குருவின் பார்வை, குரு பகவானின் பார்வை கேதுவின் மீது பதிவதால், அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து நிறைய அதாவது மைனஸ் பிளஸ் ஆக போது சுகஸ்தானம், அதாவது கல்வி என்பதும் உறவுகள், மனைவி கணவன் உறவு சுகஸ்தானம், படிப்பு, படிப்பு மூலமாக வேலை, வேலையில் வரும், அதாவது ஒரு ஆஃபீஸில் ஏசி ரூமில் இருக்க இருந்துக்கிட்டு ஒரு அவங்க கீழே ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா அது ஒரு சுகம். அதுபோல் அதுபோல் பலவிதமான சுகங்கள், உறவுகளால் சுகங்கள், சக நண்பர்களால் சுகங்கள், அதையெல்லாம் நிறைய பிரச்சனைகள் மிதுன ராசிக்கு இதுவரை. இப்பொழுது அந்த சுகஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, குரு குருவின் பார்வை கேதுவின் மீது பதிவதால் குருவாயூர், குருவும் வாயுவும் சேர்ந்த, கேது என்பது வாயு சேர்ந்த கடவுள், இந்த ஒரே கடவுள் குருவாயூர் பகவானை வழிபடுவதன் மூலமாக எந்த சந்தோஷம் உங்களுக்கு இல்லையோ, கணவன் மனைவி பிரச்சனை சந்தோஷம் இல்லையோ, அந்த சந்தோஷம் உண்டாகும். அல்லது வேலை, தொழில், நீங்கள் பதவி சுகம், அவையெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலர் ஒரு சிலருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கல்கள் எல்லாம் இனி தீரும். கேது பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். குரு பார்வை கெட்டதை நல்லவையாக மாற்றுகிறது. அதாவது உங்க நம்பி உங்களுடைய நிம்மதி உங்க கையில, நீங்க அந்த நிம்மதியை எப்படி குலைத்துக் கொள்கிறீர்களோ அது நம்ம கையில் தான் இருக்குது. நிம்மதியை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணுமோ அதுக்கு உண்டான செயல்பாடும் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போது அந்த நிம்மதியை தக்க வச்சுக்கணும்னா யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்கினாலும் நிம்மதி கெட்டுடும், கடன் வந்து உயிரே பறிக்கும். கவனமாக இருங்கள்.
தேவையில்லாமல் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் சிக்கல்கள் தேடி வரும், கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு புதன் பகவான் ராசிக்கு அதிபதி, மிதுன ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். இன்னும் சில தினங்களில் ராகு பகவான் லா மன்னிக்கவும் புதன் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு இது இந்த இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. கெட்டது கெட்ட நண்பர்கள் நெருங்குவார்கள், அவர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. படிப்புக்கு உண்டான தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இல்லைன்னா அது இப்போ தேடி வரும். வசதி இருப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ படிப்பு உங்களுக்கு எந்த தடை இல்லாமல் சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் தனாதிபதி இப்பொழுது சனியோடு சேர்ந்து உள்ளார். சனியும் சந்திரனும் ஒன்றாக ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார்கள். குருவின் பார்வை மகர ராசியின் மீது. மகர ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அல்லது கணவனாக மனைவியாக இருந்தால் வீட்டில் இருந்த பிரச்சனைகள் அகலும். விருச்சிக ராசி நேயர்கள் காதல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காதலில் ஏதாவது உங்களுக்கு டிஸ்டர்ப், அதாவது கணவன் மனைவி பிரச்சனையும் சரி, அல்லது மகன் மகள் பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனை ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ தீரும். அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள் மூலமாகவும் நன்மை அடை நன்மை ஏற்படும். கன்னி ராசி, ஏன்னா இந்த மூணு ராசியின் மேல் மேலே பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை. இந்த மூணு ராசிக்காரர்களுமாக காரர்கள் மூலமாக உங்களுக்கு இதற்கு முன்பு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது விலகும், நன்மையை உண்டாகும். பத்தில் பத்தாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் புதன், பத்தாம் இடத்தில் ராகு. பத்தில் ராகு, பத்தில் ஒரு பாவகிரகமாக இருக்கணும், பாவகிரகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக இருக்கு. எதையும் யோசனை செய்து செய்வது நல்லது. ராகுவிற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு ராகுவிற்கு ராகு காலங்களில் ஏழு தினங்களிலும் ராகு காலங்கள் வரும். திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை ஒம்பது, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை ஆறு மதியம் மேலே. அது மாதிரி ராகு காலங்கள் ராகு காலம் அந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிப வழிபடுவதும் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் தொழில் முடங்காது. பணம் தடை இருந்தால் அந்த தடைகள் விலகும், நன்மை உண்டாகும். லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், ஆறுக்குடைய செவ்வாய் செவ்வாய் பகவான் அந்த ஆறுக்குடைய ஸ்தானத்தின் மீது ரிஷபராசியில் இருந்து கொண்டு விருச்சிக ராசியின் மீது குரு பார்வை.
வீடு வாங்க, நிலம் வாங்க நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயம் செஞ்சிருங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு பகவான், விரயஸ்தானத்தில் குரு பகவான் நிறைய, அதாவது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டிய வயதில் நீங்கள் இருந்தால் நிச்சயம் அதற்குண்டான ஏற்பாட்டை செய்யுங்கள். அல்லது நிலம் வீடு வாங்க முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதன் வீடு வாங்குறது நல்லது. தேவையில்லாத ஆசை வார்த்தைகள் சொல்லி உங்கள் பணங்களை, உங்கள் பணத்தை, உங்கள் முதலீட்டை வீணடிக்க செய்வார்கள். ஜாகிரதையாக இருந்து கொள்ளுங்கள். விரய குரு, விரய குரு சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், உங்களுக்கு நல்ல ஒரு வண்டி வாங்கலாம். அதாவது அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல நேரம் இது, நல்ல நேரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவரே விரையாதிபதி. சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்று கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில். தந்தை மூலமாக மிதுன ராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். தந்தை தந்தையிடம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்தால் அவையும் தீரும். அதாவது கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்களை தீர்த்து வைக்க நீங்கள் யாரா பிறரது உதவியை நாடி இருந்தால் இப்பொழுது அது போன்ற பிறர் உதவி தேவையில்லை. நீங்களே பேசி சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் இது. உங்களுக்கு தனவரவு உண்டாகும். சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானதி பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து அழகு பார்க்கக்கூடிய நல்ல நேரம் இது. அல்லது பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, பிள்ளைகளுக்கு சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், வாரிசுகள் வாரிசுகள் உருவாகக்கூடிய, அதாவது உங்களுக்கு குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. குரு மறைந்திருக்கிறார். பொதுவாகவே குரு மறையக்கூடாது. உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர் கலத்திர ஸ்தானாதிபதி, அதாவது ஏழு குடைவன். அவரே வந்து பார்ட்னர் ஸ்தானம் சொல்லலாம். நீங்கள் தொழிலில், பிஸ்னஸில், வியாபாரத்தில் பார்ட்னர் இருந்தாலும் அது அந்த கிரகம் மறைந்து உள்ளது. தொழில் கிரகம் மறைந்து உள்ளது. குரு பொதுவாகவே குரு சுபகிரகம். சுப சுபகிரகத்தின் பார்வை நமக்கு அவசியம், இருக்கும் இடமும் முக்கியம். ஆனால் பதினோ பன்னிரெண்டாம் இதுவரை பதினோராம் இடத்திலிருந்து நல்ல மாற்றங்களை கொடுத்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வாகனங்கள் மிக கவனமாக ஓட்டுவதை விபத்துகள் தடுக்கலாம். வார்த்தைகளை ரொம்ப ரத்தின சுருக்கமாக, நான் பேசுகிற வார்த்தைங்க அடுத்தவங்களுக்கு சந்தோஷம் தரணும், அதுபோல் நீங்கள் சந்தோஷம் தரக்கூடிய வார்த்தைகளை பேசிங்கன்னா மறுபடியும் மீண்டும் உங்களுக்கு சந்தோஷம் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வார்த்தைகளை அவர்களே பேசுவார்கள். இது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரம் தொழில் உங்களுக்கு மேலதிகாரிகளும் இருந்தாலும் சரி, அதனால் வார்த்தைகள் ரொம்ப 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 கவனமாக பேசுவது நல்லது. ஏன்னா இன்னொன்று, உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள் மிதுனராசி நேயர்கள்.
உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்துக் கொள்வது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருதசை குருதசை இருந்தால் நிறைய சங்கடங்களுக்கும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தீபம் ஏற்றி வழிபட்டால் குரு தசை நன்மையை செய்யும். சனி தசை நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சனி தசை நடந்து நடந்து கொண்டிருந்தால் ஏழுக்கும் மன்னிக்கவும் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சனி சனி தசை பாதி தசை, அதாவது எட்டுக்குடைய தசை சில பாதிப்புகளை கொடுக்கும். ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் இருந்தால் அந்த திசை இப்பொழுது யோகத்தை கொடுக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, சனி காயத்ரி சொல்வது, சனி முட்டை முட்டை வாங்கி எப்படி நம்ம வந்து பாம்பு, அதாவது புத்துக்கு பாம்பு புத்துக்கு பால் வைக்கிறோமோ முட்டை வைக்கிறோமோ அதுபோல் முட்டைக்கு வந்து காக்காக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒரு மனிதருக்கு பிடித்த உணவை கொடுப்பதன் மூலமாக அந்த ஆத்மா சாந்தி அடைந்து அந்த ஆத்மா நம் நம்மை வாழ்த்தும். அதே போல் சனீஸ்வர பகவானின் வாகனமான காக்கா, அந்த காக்காவிற்கு முட்டை வைக்கிறது. இந்த ஏழை வசதி இல்லாத ஏழைகளுக்கு, அதாவது ரொம்ப வறுமையில் வாடக்கூடிய வாய்ப்பு, குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தால் அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ குரு மறைந்திருக்கிறார். மறைந்த குரு நிறைந்த செல்வத்தை கொடுக்க குரு பகவான் வழிபாடு அவசியம், ஆஞ்சநேயர் பகவான் வழிபாடு அவசியம். இந்த தேர இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கறத ஒன்று, பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. திருமணம், நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பேச்சுவார்த்தை துவங்கலாம், மாப்பிள்ளை வரன் பார்க்கலாம், நல்ல மாற்றம் உண்டாகும். குரு பகவானை வழிபட்டு எதை செய்தாலும் நன்மை உண்டாகும். மிதுனராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் வசந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாக, நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடக்க நடக்க எதிர்பார்க்காத நல்லதும் நடக்க குரு பகவான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.